எல்லாம் வன்னி விளாங்குளம் மாவீரர் துயிலுமில்லம். இதுவும் பெரிய துயிலும் இல்லம் தானே. உள்ள கல்லறையெல்லாம் கிடக்கு அஞ்சாறு பெருசாக தான் நடந்துட்டு போல இருக்கு மாவீரர் நிலைகள். மேல் பக்கம் இங்கே கிடக்குது, மற்ற அந்த அடிப்பட்டி பகுதியெல்லாம் அங்கே கிடக்கு பாருங்க. இந்தா எல்லாம் உடைச்சி பிரட்டி கிடக்குந்தா நடுவுக்குள்ளெல்லாம். இதுக்கு நிறைய கிணறு போல இருக்குது, எல்லாம் போட்டு மூடி கிடக்குந்தா பாருங்க. இந்த பெட்டிகள் இதான் அந்த பொடி இதாக்குற பட்டி பெட்டி பகுதிகள் தான் இது. இது கொஞ்சம் முழுசாக கிடக்குது. உள்ளுக்கெல்லாம் குடஞ்சி கிடக்குந்தா, உள்ளுக்கு ஒன்றுமே இல்லை. மற்றெல்லாம் இதுக்கு நடுவுக்குள்ள கிடக்கு பாருங்க. இந்தா எல்லாம் இடிச்சு போட்டு மூடி கிடக்கு போல இருக்கு. கிட்ட போயிலும் முதலியாக போய் பார்க்க எப்படி போட்டிருக்காங்களோ பாருங்க இடிச்சு. இதெல்லாம் ஃபுல்லாக அந்த கல்லறையெல்லாம் அடிச்சு குமிச்சு விட்டு கிடக்கு. இது பாருங்க முழுசாக கிடக்கு ஒரு பட்டி தண்ணிக்குள்ள. இவ்வளோ கல்லறையும் கிடக்கு. மாவீரர் துயிலும் இவ்வளோ பெரிய கல்லறை கிடக்கு. முத்தமிழர் கிருஷ்ணராஜா நாலாங்கட்டை வன்னி விளாங்குளம். ம் வீரவங்கை கொக்குவில் மேற்கு மேஜர் முரசு. இவ்வளோ நல்ல கல்லறை ஒன்று விடாம விடாம அப்படியே கிடக்குது. வேற இங்கே காட்டு போகுது, அங்காலையும் புதைச்சி கிடக்கு போல இருக்கு. இவ்வளோ மிரக்கண்டு வரண்டு பாருங்க. தேவையானாக்கள் வந்து எடுத்துக்கொண்டு போங்க, அநியாயமாக்காம. ஏன் அநியாயமாக்குவான்? இவ்வளோ நல்ல நல்ல மிரக்கண்டு வரண்டு பாருங்க. இங்கே நட்டா பிரியோசனமாக இருக்கும். இது ஒன்றும் பிரியோசனம் இல்லையே. வன்னி விளாங்குளம் மாவீரர் தூக்கு நிலம். மெயின் ரோட்டோட தான் இருக்கு பாருங்க. வாரண்டா எடுத்து மரக்கண்டு தான் எடுத்துக்கொண்டு போங்க. அநியாயமாக அதில் அந்த இனத்துக்கு ஒருத்தருக்கும் இல்லாம போயிடும். இந்தியாவில் பாருங்க, மரக்கண்டெல்லாம் அப்படியே செஞ்சு போட்டு போயிருக்கணும். நாங்கள் இப்போ நிற்கிறது வன்னி விளாங்குளம் மாவீரர் தூக்கு பாருங்க. இவ்வளோ கல்லறை கல்லறை அந்த பேர் பட்டியல் அடிப்பட்டியெல்லாம் உடைச்சு போட்டு கிடக்கு. தமிழரின் நிலைமை இது அவ்வளோ ஒரு கிணறு மாதிரி ஒரு பள்ளத்துக்குள்ள போட்டு மூடி கிடக்குந்தா. இதெல்லாம் உடச்சி போட்டு மூடிட்டாங்க. கொஞ்சம் மேலே தெரியுது. இங்கே பாருங்க, இதான் அந்த இதே மேல் பா அந்த பேர்பட்ட இங்கே பாருங்க, இதெல்லாம் அப்படியே கிண்டி அதிலேயே புரட்டி விட்டு கிடக்கு. உள்ளுக்கு ஒன்றும் இல்லை. உள்ளுக்கு எல்லாம் இருக்கிற எல்லாத்தையும் காண இல்லை பொடியலை. எனக்கு அப்படியே மூன்று கிடக்கு அரவாசி பட்டியல். நினைக்கிறேன் இது ஃபுல்லாக பட்டியெல்லாம் போட்டு மூடிட்டு பிள்ளைங்க நடுவுக்குள்ள போக போக கிடங்கா கிடக்குந்தா. இதெல்லாம் அஞ்சலி நடந்திருக்கு போல இருக்குது. இன்னங்கள் இது கிடக்கு அவ்வளோ வித்தியாசமாக தெரியாது. சீமெந்து கட்ட அவ்வளோ கல்லறைகள் எல்லாம் பிச்சு போட்டு ஒரு மூடி கிடக்கு, ஒரு கிடங்கு மாதிரி கிடக்கு. அதில் போகிறார்கள் வந்து பாருங்க, அவ்வளோ பொடி பட்டியல் மேடை ஒன்று அடிச்சு இதெல்லாம் நிகழ்வு நடந்திருக்கு போல இருக்கு. இந்த இந்த முறை எவ்வளோ மரக்கன்றுகள் கொடுத்து அப்படியே கிடக்குன்னு பாருங்க. அந்த நினைவாக கொடுக்குற மரக்கன்றுகள் அப்படியே கிடக்கு கொஞ்சம்.